All welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். கடவுளை நீங்கள் எந்த மாதிரி நம்புகிறீங்க? உண்மையான அன்பில் எந்த விதமான பொல்லாப்போ எந்த விதமான கள்ளமோ கபடமோ இருக்காது. நாம் ஒருத்தர் மேலே வைக்கிற அன்புங்கிறது கடவுளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, நாம் அவங்கக்கிட்ட ஒரு குழந்தையாகவே ஆகிடும். இந்த கதையும் அதை தான் எக்ஸ்பிளைன் பண்ணுது. சரி, இன்னைக்கு ஸ்டோரிக்கு போவோமா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேரும் பண்ணிடுங்க. ததிபாண்டன் அப்படின்ற ஒருவர் இறந்த வீட்டுக்கு போய் வராரு. போய் வந்ததுக்கப்புறம் யோசிக்கிறாரு, நாமும் இறந்தா இவ்வுலகம் விட்டு போயிடுமோ, உயிர் போனால் போகுது, ஆனால் கண்ணன் இல்லாமல் இருக்கவே முடியாதே அப்படின்னு கண்ணீர் மல்காத குறையா நினைத்து அழுதுட்டு இருக்காரு. அந்த நேரம் ததிபாண்டன் ஒரு ரிஷியை எதாச்சியாக பார்க்குறாரு. அவரோட கால்களை விழுந்து, சாமி என்னை ஆசீர்வதியுங்கள். ஆசீர்வதித்தேன். சொல் மகனே, உனக்கு என்ன வேணும்? எனக்கு ஒரே ஆசைதான் சுவாமி. கேள் மகனே, எப்போதும் என் கண்ணனுடன் இருக்கணும். நான் இறந்த பிறகும் அவனிடம் எப்பவும் இருக்கணும். அட, மோட்சத்தை இவ்வளோ எளிதியாக கேட்டுட்டியே, அப்படின்னா மோட்சம்னா என்ன? மோட்சம் அப்படின்னா இறைவன் திருவடி சரணடைதல், கருணை அப்படின்னு வேதாந்த தத்துவங்களை விளக்கி கொண்டே போனார். உடனே ததிபாண்டன், சாமி எனக்கு எதுவுமே புரியல, மோட்சம் அடைந்தா எப்போதும் கண்ணனுடன் இருக்க முடியுமா அப்படின்னு இவர் கேட்குறாரு. அதுக்கோ அந்த துறவி, கண்டிப்பா அதுவே நித்தியம், அது எங்கே கிடைக்கும், உங்களால் கொடுக்க முடியுமா? ரிஷி சிரிக்கிறாரு. என்னால் முடியாது தம்பி. அப்படின்னா இதை யார்கிட்ட கேட்கறது? பரபிரம்மத்தை பக்கத்திலே வச்சுக்கிட்டு என்கிட்ட கேட்குறியே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிஷி ததிபாண்டனை பார்த்து கேட்குறாரு. எனக்கு புரியலே சாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதுக்கு அவரோட வெகுளித்தனத்தை ரிஷி ரசிக்கிறாரு. நீ யாரிடம் எப்போதும் இருக்க ஆசைப்படுகிறாயோ அவங்க கிட்டேயே போய் கேளு, உனக்கு கிடைக்கும். அட, நம்ம கண்ணனா, இதை முதலே சொல்லக்கூடாதா? அவ்வளோ எளிதெல்லாம் அவன் கொடுக்க மாட்டான் தம்பி அப்படின்னு ரிஷி சொல்கிறாரு. அதை நான் பார்த்துக்கிறேன் சாமி, அவன் என் கண்ணன், என் நண்பன், எனக்காக எது வேணாலும் செய்வான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிஷி அவரை பார்த்து வியந்தபடியே அங்கேருந்து போகிறாரு. அன்னைக்கு கண்ணன் ததிபாண்டன் வீட்டுக்கு ஓடுறாரு. அப்போ ததிபாண்டன் அதை பார்த்து, கண்ணா எங்கே இந்த பக்கம்? அட ததிபாண்டா நண்பனே, என்னை காப்பாற்று. நானா? உன்னையா? நீதான் பெரிய வித்தாக்காரன் ஆயிடுச்சே அப்படின்னு கேட்குறாங்க. அடே ததிபாண்டா, இப்போது பேச நேரம் இல்லை, என்ன நடக்குதுன்னு சொல்லு கண்ணா அப்படின்னு கேட்க, தலையும் புரியல வாலும் புரியல. அடே, வழக்கம் போல வெண்ணெய் திருடி அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன், அம்மா என்னை துரத்திட்டு வராங்க. சரி, நான் இந்த பானைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறேன், நீ அம்மா வந்தா நான் இங்கே இல்லைன்னு சொல்லிடுன்னு கண்ணன் போய் சொல்கிறாரு. உடனே அவரோ, சரிடா கண்ணா போய் ஒளிஞ்சுக்கோ. அடே நான் ஒளிகிறேன், கண்ணன் பானைக்குள்ளே இருக்கான், அவன் இங்கே இல்லைன்னு சொல்ல சொன்னான்னு மதுமங்கள் மாதிரி உளறிடாத. அதாவது கண்ணன் இங்கே இல்லை, பானைக்குள்ளே இருக்கான், அவன் இங்கே இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு உளறாத அப்படின்னு கண்ணன் வந்து ததிப்பாணன் அவ்வளோ வெகுளியானவர் அவர்.
சரி சரி, நீ போய் ஒளிஞ்சுக்கோ. கண்ணை பானைக்குள்ளே போய் ஒளிந்து கொள்ள ததிபாண்டனும் ஒரு தட்டை வச்சு மூடுறா. யசோதா பிரம்புடன் வந்து ததிபாண்டன் கிட்ட, கண்ணனை பார்த்தியா? இல்லைம்மா. யசோதா போன பிறகு ததிபாண்டன் அந்த பானை மேலே உட்காந்துடுறாரு. கண்ணன், அடே ததிபாண்டா, என்ன செய்யற? மூச்சு முட்டுது, பானையை திறந்து விடு. மாட்டேன். ஏண்டா? நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும், அது நீ தரணும், உன்னால் மட்டும்தான் தர முடியுமா ஒரு சாமி சொன்னார். சரிடா தரேன், என்னன்னு சொல்லு. மோக்ஷம் தாம். அடே மோக்ஷமா? அது என்னன்னு தெரியுமா? எளிதாக கேட்டுட்டியே. அதெல்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு மோட்சம் கொடுத்தா உன் அம்மாட்ட காட்டி கொடுக்க மாட்டேன். சரி கொடுக்குறேன், அப்படியே இந்த பானைக்கும் மோட்சம் கொடு, உன்னை காப்பாத்தி இருக்குல்ல. சரிடா ததிபண்டா, வெளியே விடு. கண்ணன் வெளியே வர ததிபாண்டன் அவனை கட்டிக்கொண்டு, கண்ணா இனிமே எப்போதும் உன்னுடன் தான் இருப்பேன் அப்படின்னு சந்தோஷமா சொல்லிக்கொண்டே ஓடினாரு. கண்ணனுடைய கண்களில் நீர் கொட்டியது. கண்ணனுக்கு அனைத்துமே தெரியும். அவனால் பானையை விட்டு வெளியே வர முடியாதா என்ன? இருந்தும் தன் பக்தன் ததிபாண்டனுடைய வெகுளித்தனத்தில் ரசிக்கிறாரு. அவன் பக்திக்கு மெச்சி அவனுக்கு உயர்ந்த மோட்சத்தையும் கொடுத்து எப்போதுமே அவரை பக்கத்தில் வச்சுக்கிறாரு. இதுதாங்க கடவுளோட அன்பு அப்படிங்கிறது. நாம் எந்த விஷயத்தை நேசித்தாலும் அதுக்கிட்ட நிச்சயமாக குழந்தையாவே மாறிடுவோம். அது எதுவாக இருந்தாலும், மனிதர்களாக இருக்கட்டும், பறவையாக இருக்கட்டும், செடிகளாக இருக்கட்டும், விலங்குகளாக இருக்கட்டும், நம்ம வழிநடத்துகிற கடவுளாக இருக்கட்டும், உண்மையான அன்புங்கிறது நிஜமாகவே குழந்தையாக மாற்றுறோம். அந்த அன்புக்கு கடவுள் கூட அவரால் முடியாத காரியத்தை, நம்மளால் முடியாதுன்னு நம்ம நினைக்கிற காரியத்தை கூட அவர் நமக்காக செஞ்சு கொடுத்துருவார் இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.